నేను స్టేట్మెంట్ ఇవ్వాలంటే కూడా మీరు ఇవ్వలేకుండా చేశారు కాబట్టి బాధ లేదు. మళ్ళీ చెప్తున్నా, ముఖ్యమంత్రి ఈ హౌస్ వస్తాను తప్ప అదర్వైజ్ నాకు ఈ రాజకీయాలు అవసరం లేదు. ఇది గౌరవ సభ, ఇది గౌరవ సభ కాదు. ఇలాంటి గౌరవ సభలో నేను ఉండనని మరొకసారి విజ్ఞప్తి చేస్తూ మీకు నమస్కారం. ప్రజలందరికీ విజ్ఞప్తి చేస్తున్నా, నా అవమానం మీరందరూ అర్థం చేసుకుని నిండు మనసుతో ఆశీర్వదించమని కోరుతూ అందరికీ నమస్కారం.
మీకు ఈ రోజే పతనం స్టార్ట్ అయింది. మీకు పతనం స్టార్ట్ అయింది. పతనం స్టార్ట్ అయింది. మీకు పతనం స్టార్ట్ అయింది. మళ్ళీ గవర్నమెంట్ లోకి వస్తా. మీ పతనం స్టార్ట్ అయింది. మీ పతనం స్టార్ట్ అయింది. ఈ రోజు నుంచే మీ పతనం స్టార్ట్ అయింది.
chandrababu naidu இந்திய அரசியல் அரங்கில் இன்று அதிகம் உச்சரிக்கப்படும் வார்த்தை இதுவே ஆகும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவரது தெலுங்கு தேசம் கட்சி பெற்றுள்ள 16 இடங்கள்தான் மத்தியில் அமையப்போகும் பாஜக கூட்டணி அரசுக்கான ரிமோட் கண்ட்ரோலை சந்திரபாபு நாயுடுவிடம் கொடுத்திருக்கிறது. இதுதான் தேசிய அரசியல் அரங்கில் அவரை பற்றி பலரையும் அதிகம் பேச வைத்திருக்கிறது. ஏறத்தாழ சந்திரபாபு நாயுடுவின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது என்றே பலரும் கணக்கு போட்டு இருந்த வேளையில்தான் நாடாளுமன்றத்திற்கும் ஆந்திர சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் நடைபெற்ற தேர்தலில் மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவையும் பெற்று அவர் இரட்டை சதம் அடித்திருக்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலமைச்சர் பதவியை அலங்கரிக்கப் போகும் அவர் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியால் டெல்லி அரசியலிலும் தனது நாட்டாமை கதாபாத்திரத்தை ஏற்க இருக்கிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
தொடக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் முத்திரை பதித்த chandrababu naidu 1990ஆம் ஆண்டுகளின் மத்தியில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஏற்பட்ட அப்போதைய அரசியல் சூழலை அடுத்து அம்மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் அவரது மாமனாருமான புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் என் டி ராமராவின் தெலுங்கு தேசம் கட்சியில் சேர்ந்து தனது அரசியல் செல்வாக்கை உயர்த்தி கொண்டார். ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராக 4 முறை பதவி வகித்திருக்கும் அவர் அம்மாநில தகவல் தொழில்நுட்ப புரட்சியின் சிற்பி என்றும் வர்ணிக்கப்படுகிறார். அவரது கடந்த ஆட்சியின் போதுதான் ஆந்திர பிரதேசம் பல பிரம்மாண்ட தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகளை பெற்றது. அமராவதி நகரை புதிய தலைநகராக கட்டமைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்ட போதுதான் அவரது ஆட்சி முடிவுக்கு வந்தது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற YSR Congress அரசு அமராவதி தலைநகர் திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டது. சுமார் 40 ஆண்டுகால அரசியல் அனுபவத்தை கொண்ட chandrababu naidu கடந்த 1996, 98 மற்றும் 99ஆம் ஆண்டுகளில் மத்தியில் அமைந்த ஆட்சிகளில் பெரும் பங்காற்றியவர். குறிப்பாக 1996ஆம் ஆண்டு ஐக்கிய முன்னணியின் ஒருங்கிணைப்பாளராக chandrababu naidu இருந்தபோது அந்த கூட்டணி சார்பில் ஐக்கிய குஜராத் பிரதமராக நியமிக்கப்பட்டதில் அவரது பங்கு மிக முக்கியமானது. இதேபோல் தேவகவுடா பிரதமரான போதும் கிங் மேக்கராக செயல்பட்டவர் chandrababu naidu.
இதனால் அந்த காலகட்டத்திலேயே கிங் மேக்கர் என அவர் வர்ணிக்கப்பட்டார். இப்படி தேசிய அரசியலிலும் கோலோச்சிய chandrababu naiduவிற்கு கடந்த 5 ஆண்டுகள் மிகவும் கசந்த காலமாக இருந்தன. கடந்த 2019ஆம் ஆண்டு ஆந்திராவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி மிக பெரும் தோல்வியை சந்தித்தது. நாடாளுமன்ற தேர்தலிலும் அவரால் சாதிக்க முடியவில்லை. போதாக்குறைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த YSR Congress Telugu Desam கட்சிக்கு எதிராக, குறிப்பாக chandrababu naiduக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சட்டமன்றத்தில் அவமதிப்பு, போராட்ட களத்தில் அடக்குமுறை, சிறைவாசம் என பல சோதனைகளால் chandrababu naidu மிக கடுமையான நெருக்கடிக்கு ஆளானார். முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவின் கதாநாயகனாக இருந்தாலும் chandrababu naiduக்கு மட்டும் வில்லனாகவே மாறினார். இதனால் தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், நெருக்கடிகள் பற்றி ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய போது தேம்பி தேம்பி அழுதார் chandrababu naidu. இதனால் ஆந்திர மக்கள் மத்தியில் அவர் மீதான அனுதாபம் அதிகரித்தது. ஆந்திராவின் நவீன சிற்பி என போற்றப்படும் இவருக்கா இந்த கதி என வீட்டுக்கு வீடு அரசியல் விவாதங்கள் நடைபெற்றன. நடுநிலையாளர்கள் கூட மனம் கலங்கினார்கள். ஆனாலும் அரசியல் களத்தில் பெற்ற ஆழ்ந்த அறிவு மற்றும் அனுபவத்தை கொண்டு அவற்றையெல்லாம் பொறுமையோடு தாங்கிக் கொண்டிருந்தார் நாயுடு. சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி கொடுத்த நெருக்கடியால் அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட போது மீண்டும் இந்த அவைக்கு வந்தால் முதலமைச்சராகத்தான் திரும்புவேன் என சபதம் போட்டு அங்கிருந்து வெளியேறினார் நாயுடு.
నేను స్టేట్మెంట్ ఇవ్వాలంటే కూడా మీరు ఇవ్వలేకుండా చేశారు కాబట్టి బాధ లేదు. మళ్ళీ చెప్తున్నా, ముఖ్యమంత్రి ఈ హౌస్ కు వస్తాను తప్ప అదర్వైజ్ నాకు ఈ రాజకీయాలు అవసరం లేదు. ఇది గౌరవ సభ, ఇది గౌరవ సభ కాదు. ఇలాంటి గౌరవ సభలో నేను ఉండనని మరొకసారి విజ్ఞప్తి చేస్తూ మీకు నమస్కారం. ప్రజలందరికీ విజ్ఞప్తి చేస్తున్నా, నా అవమానం మీరందరూ అర్థం చేసుకుని నిండు మనసుతో ఆశీర్వదించమని కోరుతూ అందరికీ నమస్కారం.
మీకు ఈ రోజే పతనం స్టార్ట్ అయింది. మీకు పతనం స్టార్ట్ అయింది. పతనం స్టార్ట్ అయింది. మీకు పతనం స్టార్ట్ అయింది. మళ్ళీ గవర్నమెంట్ లోకి వస్తా. మీ పతనం స్టార్ట్ అయింది. మీ పతనం స్టార్ట్ అయింది. ఈ రోజు నుంచే మీ పతనం స్టార్ట్ అయింది.
அவர் நினைத்தபடியே காலம் திரும்பியது. காற்று அவர் பக்கம் வீசியது. அதுதான் நடந்து முடிந்திருக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு அவருக்கு கிடைத்திருக்கும் இரட்டை வெற்றி. தான் கூறியபடியே எடுத்த சபதத்தை நிறைவேற்றும் வகையில் ஒரு முதலமைச்சராகவே கம்பீரமாக சட்டமன்றத்துக்குள் கால்பதிக்க இருக்கிறார் chandrababu naidu. 175 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் 134 தொகுதிகளை தெலுங்கு தேசம் கைப்பற்றி அசுர பலத்தோடு ஆட்சியில் அமர இருக்கிறது. இதேபோல் ஆந்திராவின் 25 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலிலும் 16 இடங்களை கைப்பற்றி இழந்த தனது அரசியல் செல்வாக்கை நாயுடு மீண்டும் நிலைநாட்டியிருக்கிறார். ஆந்திராவில் நடைபெற்ற கடந்த 5 ஆண்டுகால ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் பல துன்பங்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்ததால் chandrababu naiduவின் அரசியல் வாழ்க்கை அவ்வளவுதான் என்றே பலரும் கணக்கு போட்டார்கள்.
ஊழல் வழக்குகள், அதிரடி சோதனைகள் என தன் மீதான ஜெகன்மோகன் ரெட்டி அரசின் நெருக்கடி மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கையால் அபயம் தேடி பிரதமர் மோடியை சந்திக்க டெல்லி சென்றார் நாயுடு. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் டெல்லி அரசாங்கத்தின் கதவுகளை அவர் தட்டிய போது chandrababu naiduவை சந்திக்க மோடி விரும்பவில்லை. கதவு அடைக்கப்பட்டது. தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் இருந்தபோது chandrababu naidu பிரதமர் மோடி ஆட்சியை கடுமையாக விமர்சித்தது இதற்கு காரணமாக அமைந்தது. ஆனாலும் மனம் தளராத நாயுடு ஆந்திர சட்டமன்ற தேர்தல் களத்தை சந்திக்க தயாரானார். அதனை போர்க்களமாக நினைத்து துணிச்சலோடு சவாலை எதிர்கொண்டார். தனது பழுத்த அரசியல் அனுபவத்தால் கூட்டணி வியூகத்தை வகுத்த நாயுடு மக்கள் மத்தியில் ஓரளவு செல்வாக்குடன் திகழும் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டார். இதேபோல் கடந்த கால கசப்புகளை மறந்து பாரதிய ஜனதா கட்சியையும் கூட்டணியில் இணைத்து தனது அரசியல் முதிர்ச்சியை வெளிப்படுத்தினார் நாயுடு. அதன் விளைவாகவே மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நாயுடு தற்போது அறுவடை செய்திருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவுக்கு அடுத்து தெலுங்கு தேசம் கட்சியே அதிக இடங்களை கொண்டிருப்பதால் அக்கட்சியின் தயவின்றி மோடியால் அரசு அமைக்க முடியாத சூழல் நிலவுகிறது. மேலும் 12 இடங்களை கொண்டிருக்கும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சித் தலைவர் nitish kumar மீதான நம்பகத்தன்மையை விட chandrababu naiduவையே பாஜக கூடாரம் அதிகம் நம்புகிறது. இவரை சமாளிக்க முடியும் என்று கணக்கு போடுகிறது. ஆழ்ந்த அரசியல் அறிவு மற்றும் அனுபவத்தை கொண்டிருக்கும் நாயுடு நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட மாட்டார். அரசியலில் சில காலம் கைவிட்டு போன தனது அரசியல் செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்தவும் ஆந்திர மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லவும் இந்த வாய்ப்பை அவர் நன்கு பயன்படுத்திக் கொள்வார் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அதே நேரம் பாஜக கூட்டணி அரசு தங்கள் சித்தாந்த பாதையில் மனம் போன போக்கில் ஆட்சி செலுத்துவதையும் நிச்சயமாக நாயுடு விரும்ப மாட்டார். அவ்வப்போது அதற்கு கடிவாளமிட்டு தனது அரசியல் சாணக்கியத்தனத்தையும் வெளிப்படுத்த தவறமாட்டார். தனது அரசியல் வாழ்க்கையில் இந்த வெற்றிதான் மிக பெரியது என சிலாகித்து சொல்லியிருக்கிறார் chandrababu naidu. அதனால் அதன் மகத்துவத்தை காப்பாற்ற ஆந்திர அரசியலிலும் தேசிய அரசியலிலும் இரட்டை சவாரி செய்தபடி பல அற்புதங்களை நிகழ்த்த காத்திருக்கிறார் நாயுடு என்றே நாம் அறுதியிட்டு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.